Gumbala Suthuvom சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முற்றிலும் மாறுபட்ட வீடியோ. அது என்னென்னு நம்ம விருந்தினர் சொல்ல போகிறாரு, வாங்க கேட்கலாம். ஹலோ கண்ணா, வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
சிக்தனா இருக்கும்.
சிக்துனாவா?
ஆ.
யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
என் அப்பா, அப்புறம் என் அம்மா, அப்புறம் வசந்த் அங்கிள் வேற.
ம் ம் ஆஹா, சரி, ஓகே. இப்போ இங்கே என்ன ஸ்பெஷலு?
இங்கே நிறைய டெக்கரேட்டிங் இருக்கு கிறிஸ்மஸ்க்கு.
சரி, ஓகே.
அதுவும் அது மாதிரி.
ஸோ நம்ம இப்போ christmas market வந்து பார்க்க வந்திருக்கோமா?
ஆமாம்.
சரி, ஓகே. உங்கள் பேர்?
Vishanth.
Vishanth. Thank you Vishanth. ஆமாங்க, நாம் பார்க்க போகிறது சிக்டுனா நகரத்தின் வருடா வருடம் நடைபெறும் christmas market அல்லது சந்தை. சிக்டுனா நகரத்தை சுற்றி பார்க்க வீடியோ போட்டிருக்கோம். அது இன்னும் பார்க்காதவங்க கீழே உள்ள லிங்க் மூலிமா நீங்கள் பாருங்கள்.
நிறையா ஸ்டால்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சம்மரில் பார்க்குறக்கும் இப்போ பார்க்குறக்கும்.
இந்த வீடியோவில் christmas சந்தை பற்றிய தகவல்களை பகிர உள்ளோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. இங்கு குடும்பத்தோடு பலர் வந்திருந்தாங்க. stockholm சென்ட்ரல்ல இருந்து சுமார் 1 மணி நேரம் பயணம் செய்யணும். ஒரு ட்ரெயின் மற்றும் பஸ் எடுத்து சிக்துனா பஸ் ஸ்டேஷன் ஸ்டாப்பில் இறங்க வேணும். சிறிய கிராமத்தில் இவ்வளவு மக்களான்னு சொல்லி திகைக்க வச்சுட்டாங்க இன்றைக்கி. ஏன்னா பெரும்பாலும் இந்த ஊரில் நிறையா மக்கள் இருக்க மாட்டாங்க. இந்த christmas மார்க்கெட்டுக்காக வெளியூர்லேருந்து கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்பவுமே கூட்டமாக இவ்வளோ அதிக மக்களை நான் இந்த ஊரில் இப்போ தான் பார்க்குறோம். sigtuna christmas market பற்றிய ஒரு சிறிய தகவல்கள். இந்த christmas சந்தை டிசம்பர் மாதம் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரையும் நடக்கும். அதை பற்றின அதிக இன்ஃபர்மேஷன் வேணும்னு பார்த்தீங்கன்னா sigtuna.se அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் இணையதளத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், துணி வகைகள், சூடான பானங்கள் என்று பல வகையான சிறிய கடைகள் உள்ளன.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேட்டு. இவங்களா கஸ்டம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரிஜினலான செடியை வச்சு அவங்க மேட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறோம். பக்கத்துலேயே இருக்க இன்னொரு ஸ்டால்.
ஓகே.
ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓ யா, ஆமாம்.
எங்கள் குடும்பத்தோடு வரும்போது கவனிக்க வேண்டிய ஒரு சில செய்திகளை நாங்கள் இங்கே பகிர உள்ளோம். அதில் முதலாவதாக சொல்ல வேண்டியது, கண்டிப்பாக குளிரும். ஏன்னா இது வந்து குளிர்காலம். நல்ல ஜாக்கெட் மற்றும் தெர்மல் வேர் போட்டுட்டு வாங்க. ஷூஸ் கூட நல்லா குளிர் தாங்கக்கூடியதாக போடுறது சிறப்பு. குளிர் அடித்தா நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நெருப்பு பற்ற வச்சுருக்காங்க. அங்கே போய் உங்கள் உடம்பை வந்து நீங்கள் சூடுபடுத்திக்கலாம்.
இது எதால் செய்யப்பட்டது? பார்க்க அனிமல் தோல் மாதிரி இருக்கே. அனிமல் தோலா?
இல்ல, எனக்கே தெரியல.
இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரைடு ஐட்டம்ஸு, பூக்கள், மஷ்ரூமு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பதப்படுத்தி மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்டி கேண்டில் வச்சுருக்காங்க. ஸோ கையில் நம்ம ஊரில் தீபாராதனை கட்டுற மாதிரி தான் கிட்டத்தட்ட. இங்கே நிறைய சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்க. இது ஹோம்மேட் சாக்லேட்ஸ் மாதிரி தான் தெரியுது. 50 க்ரோனர் போட்டிருக்காங்க பெரிய பேக்கில் எடுத்திங்கன்னா. இதே இது சின்ன பேக்கில் எடுத்தோம்னா 30 க்ரோன்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
காரில் வருவோர் பார்க்கிங் இங்கே இலவசம். christmas market டைமில் வந்தீங்கன்னா நிறையா பேர் வர்றதுனால நிறையா ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் கார் எங்கெல்லாம் வந்து ஃப்ரீ ஸ்பாட் இருக்கோ நீங்கள் அங்கே போய் நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சீஸ் கடை. இத்தாலியன் ஃப்ளாக்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட பர்மிஜியானோ, ரிஜியானோ அந்த மாதிரி சீசஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே வேணால் நம்ம சாம்பிள் கூட வாங்கிக்கலாம். சாம்பிள் மாதிரி எடுத்து நம்ம இந்த மாதிரி டேஸ்ட் பார்த்துக்கலாம். நல்லா இருக்காக்காண்ணா? இவருக்கு சீஸ் பிடிக்கல போல இருக்கு. சும்மா சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
பட் எனக்கு வேணாம்ப்பா.
வேணாமா? சரி, ஓகே.
மூணாவதாக நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டிகள் இங்கே கிடைக்கிது. அதாவது நாங்கள் வந்து இங்கே இதுக்கு முன்னாடி வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஸோ கூட்டம் அதிகமாக இல்லாதனால கடைகளும் ரொம்ப இருக்காது. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்குலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி நாங்கள் பேக் பண்ணி ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு நாங்கள் எதிர்பார்த்ததை விட. ஸோ அதனால் நீங்கள் வந்து அடுத்த முறை வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உணவை பற்றி கவலைப்பட வேண்டாம். நிறைய உணவுகள், சிற்றுண்டிகள், காஃபி மற்றும் இதர பானங்களும் உங்களுக்கு கிடைக்குது. எந்த விதமான தயக்கங்களும் இல்லாமல் ஒரு ஜாலியாக ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வர மாதிரி நீங்கள் இதை நம்பி வரலாம்.
ஹலோ மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து நம்ம டவுன் ஹாலோட ஏரியா. ஸோ நாங்கள் சம்மரில் வரும்போது இந்த இடம் வந்து ஆல்மோஸ்ட் எம்டியாக தான் இருந்துச்சு, வேறு ஒருத்தரும் கிடையாது. ஆனால் christmas அப்போ இப்போ பயங்கர கூட்டமாக இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறையா ஸ்டால்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சம்மரில் பார்க்குறக்கும் இப்போ பார்க்குறக்கும். ஸோ நீங்கள் ஸ்வீடனில் stockholm இல் அந்த மாதிரி எதாவது இருக்கீங்க, இல்லை stockholm விசிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும்.
Sigtuna christmas market பார்க்க காரணமான ஒரு சில விஷயங்களை நாங்கள் பட்டியலிட்டிருக்கோம். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் திருவிழா போல் இருந்துச்சு. இந்த ஊர் சின்ன கிராமமாக இருந்தாலும் இங்கே பல ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் கார் பார்க்கிங் நிற்கிறக்கு இடம் இல்லை, நடக்கிற கூட அந்த வீதி ஃபுல்லாக நிரம்பி மக்கள் வெள்ளத்தால் சூழப்பட்டுருந்துச்சு. ஸோ நம்ம ஊர் ஞாபகம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிறிஸ்மஸ்க்காக தயாரிக்கப்பட்ட கைவினைப் பொருட்கள். ஸோ எல்லாமே வந்து மெட்டல், இந்த மாதிரி டால்ஸு, christmas தாத்தா, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து கையால் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது, கலைநயமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஐட்டம் வந்து நிறைய இடத்துல நாங்கள் பார்த்ததில்ல, ரொம்ப யூனிக்காக இருக்குது.
இரண்டாவதாக சொல்ல வர்ற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குட்டீஸ்க்கு ரொம்பவும் பிடிச்ச christmas தாத்தா டென்ட்டு போட்டிருக்காங்க. இதில் குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதியம் 2 மணி வரைக்கும் தான் இந்த டென்ட் இருக்கும். அதனால் நீங்கள் குட்டீஸோடு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த டென்ட்டு இருக்கிற பக்கம் போய் நீங்கள் christmas தாத்தாவோட புகைப்படம் எடுத்துக்கலாம். மூணாவதாக நம்ம சொல்ல வர விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான பல பொருட்கள் விவசாயிகளிடம் டைரெக்டாக நீங்கள் வாங்கலாம். நெசவாளர்களும் சரி, விவசாயிகளும் சரி, இங்கே நிறைய பேர் கடை போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்கள், தேன்லேருந்து வீட்டுக்கு தேவையான உணவு வகைகள், பழங்கள், இந்த மாதிரி பல விதமான பொருட்கள் இங்கே கிடைக்கிது. ஸோ நீங்கள் அது எல்லாமே நீங்கள் டைரெக்டாக நீங்கள் ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் வாங்கலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் அனிமலோட ஃபர்ரு. கியோட்னா
கரடின்னு நினைக்கிறேன்.
கியோட்னா கரடியா? பியான் தானே கரடி? யா,
இல்ல, எனக்கே தெரியல.
என்னடா ஸ்வீடிஷ்லாம் படிக்கிறியாடா நீ?
நான் லிட்டில், எனக்கு லிட்டில் தெரியும்.
போர்க் மற்றும் பீஃப் பிரியர்களுக்கு இது ஒரு நல்ல வேட்டைங்க. ஏன்னா இங்கே கிடைக்கிற பெரும்பாலும் உணவு பார்த்திங்கன்னா போர்க் அல்லது பீஃப் தான் இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதை விரும்பி சாப்பிட்றவங்களா தான் உங்களுக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும். பல உணவு வகைகள் சூடாகவும் உப்பு கண்டங்களாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு விதமான அயன் பொருட்கள் மட்டும் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான அந்த கேண்டில் ஹோல்டரு, இந்த மாதிரி கத்தி, நம்ம ஊரில் வந்து செஞ்சு விற்பாங்க பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் இன்னொரு ஐட்டம், இரும்பால் செய்யப்பட்டதான். நல்லா ஹெவியாக இருக்குது. ஏப்பா தூக்கவே முடியல, என்னால் தூக்க முடியல, செம்ம ஹெவியாக இருக்குது.
என்னால் முடியல.
ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா விலை குறைப்பு. கடை மூடும் தருவாயில் நீங்கள் போனீங்கன்னா பல பொருட்களை மலிவான விலையில் வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நாங்கள் 40 ரூபாய்க்கு வாங்கின கேக்கு வந்து 4-5 மணிக்கு நீங்கள் திரும்பி நீங்கள் கடை மூடும்போது போய் வாங்கும்போது பயங்கர காசு கம்மி பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் 10 குரோனர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே இது நீங்கள் இன்னும் பொறுமையாக இருந்து நீங்கள் எல்லா பொருளும் வாங்கினீங்கன்னா இன்னும் தரமான பொருட்களை இன்னும் மலிவான விலையில் நீங்கள் வாங்கலாம். சிக்துனா christmas மார்க்கெட்டில் ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்குது எங்கள் பார்வையில். அதையும் நாங்கள் உங்கள்கிட்ட பகிரதாக இருக்கோம். முதல்ல நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விலை கொஞ்சம் அதிகம். ஸோ மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் காட்டிலும் இங்கே விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. ஆனால் இங்கே கிடைத்த பொருட்கள் மிகவும் கலைநயமாகவும் தனித்துவமாகவும் இருப்பதால் அந்த விலை ஓகே தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அலங்காரத்திலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுற நைஃப்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எதாக இருந்தாலும் சரி, ரொம்பவுமே கலைநயமாக இருக்குது இங்கே. ஸோ அந்த காசு ஒரு விதத்தில் பாசிட்டிவ்னு தான் சொல்லணும்.
ப்ளம் கேக் சாம்பிள் வச்சுருக்காங்க. இது நல்லா இருந்துச்சுன்னா பெரிய பேக் வாங்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தான். ஆப்பிளில் வந்து குச்சியை வச்சு சொருகி ஜாமால் முக்கி எடுத்திருக்காங்க. ஸோ இதை வந்து கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய கிட்ஸ் தான் இருக்காங்க. என்ன சொல்கிறது, பஞ்சு மிட்டாய் மாதிரி கொடுக்குறாங்க ஆப்பில். Very interesting.
அடுத்ததாக நம்ம சொல்ல வர்றது சிக்கன் விரும்பிகள் மற்றும் சைவ பிரியர்களுக்கு உணவு வகைகள் பெரிதாக இல்லைங்க. வீட்டிலேருந்து உணவு கொண்டு வர்றது உத்தமம். இங்கே வந்துட்டு நமக்கு எதுவும் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. இதுவும் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு ரெண்டாவது பாயிண்ட். இந்த வீடியோவில் எங்களோட ஒரு நாள் அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வருடம் stockholm இல் நீங்கள் இருந்தீங்கன்னா அல்லது விசிட் பண்ணிங்கன்னா மறக்காமல் சிக்துனா வந்து விசிட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த christmas மார்க்கெட்டை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.